அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம ஒரு அற்புதமான முருகன் கோவிலை தான் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். எந்த கோவில்னா சென்னிமலையில் அமைந்துள்ள முருகர் கோவிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவிலுக்கு நாங்கள் எப்படி போனோம்னு சொல்லிட்டு சொல்கிறோம் பாருங்க. அதாவது கார்த்திகை மாதம் மாலை போட்டு சபரிமலைக்கு நாங்கள் போகும்போது எங்களுடைய பயணத்துடைய முதல் கோவிலாக நாங்கள் இந்த சென்னிமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலை தான் நாங்கள் தரிசனம் செஞ்சோம். அந்த பதிவை தான் நான் உங்களுக்காக போட்டிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். ஒரு அற்புதமான ஒரு முருகர் கோவிலை நீங்கள் தரிசித்த பலன் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இந்த கோவில் ஈரோடு மாவட்டத்தில் அமைந்துள்ள முக்கியமான திருக்கோவில்களில் இந்த சென்னிமலை முருகன் கோவிலும் ஒன்று. அதே போல ஈரோட்டிலிருந்து சுமார் 27 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த chennimalai murugan kovil. இந்த கோவில் அழகிய மலையின் மீது அமைந்துள்ளது. இதன் அழகை ரசித்து கொண்டு போக நமக்கு படிக்கட்டும் பார்த்தீங்கன்னா அமைக்கப்பட்டுள்ளது. சுமார் 1300 படிக்கட்டுகள் ஏறி சென்று நம்ம இந்த சென்னிமலை சுப்பிரமணிய சுவாமியை நம்ம தரிசனம் செய்யலாம். இல்லைன்னா அதே போல பஸ் வசதியும் பார்த்தீங்கன்னா இங்கே செய்யப்பட்டிருக்கு. கோவில் நிர்வாகத்தின் மூலமா இங்க பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. இல்லை நம்ம கொண்டுங்கன்னு வர வாகனத்து மூலியமா நம்ம மேலே ஏறி போகலாம். இங்க ஒரு பயணிக்கு 10 ரூபாய் பார்த்தீங்கன்னா கட்டணம் பார்த்தீங்கன்னா நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது போக மட்டும்தான், போக 10 ரூபாய். அதே போல நீங்க ரிட்டர்ன் வரும்போது நீங்க படியில நடந்து வந்தாலும் சரி, இல்ல இதே போல பஸ்ல வந்தாலும் அதுக்கு தனியா பாத்தீங்கன்னா 10 ரூபாய் பஸ் கட்டணம், சரிங்களா? அந்த டிக்கெட்டை தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. அதே போல இந்த கோவில் அருணகிரிநாதரால் திருப்புகை பாடல் பெற்ற பெருமை கொண்ட கோவில்களில் இதுவும் ஒன்று. நாங்கள் பயணம் பண்ணுறதுக்கு பஸ்ஸு வந்துருச்சு. இந்த பஸ்ஸில் தான் நாங்கள் பயணம் பண்ண போகிறோம். கியூவில் நிற்கும் போதே பார்த்தீங்கன்னா டிக்கெட்டை நமக்கு கொடுத்துட்றாங்க. 10 ரூபாய் டிக்கெட்டு, ஒருத்தருக்கு 10 ரூபான்னு சொல்லிட்டு டிக்கெட்டு கொடுத்துட்றாங்க. நம்ம டிக்கெட்டு வாங்கிட்டு அப்படியே நம்ம கியூவில் நின்று நம்ம பஸ் ஏறி சாமியை தரிசனம் செய்யலாம். அதே போல் நாங்கள் இப்போ மேலே வந்துட்டோம். இந்த கோவில் சுமார் 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் கோயிலுக்கு உள்ளே போயிட்டு சாமியை தரிசனம் செய்ய போகிறோம். அப்படி சாமியை தரிசனம் செய்யும் போது நான் உங்களுக்கு கோயிலை சுற்றி பிரகாரத்தை முடிஞ்சால் வீடியோ எடுக்கிறேன், இல்லைன்னா ஃபோட்டோஸ் மட்டும் வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதே போல் இந்த கோவிலுடைய வரலாறு நம்ம பார்த்துடலாம். அனந்தன் என்ற நாகத்திற்கும் வாசுதேவனுக்கும் இடையே யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டதாகவும் அவர்களுள் நடந்த சண்டையில் மேருமலையை உடைத்து பல பகுதிகளாக பிரிந்து பல இடங்களில் வீழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதில் மலையின் சிகர பகுதி, அதாவது பூந்துறை என்ற இடத்தில் விழுந்ததும் இந்த இடமே இப்போது சென்னிமலை என்று கூறப்படுகிறது. இந்த சென்னிமலைக்கு மற்ற சில பெயர்களும் கூறப்படுகிறது. சிகரகிரி, புஷ்பகிரி, மகுடகிரி என்ற பல பெயர்கள் இந்த சென்னிமலை முருகர் கோவிலுக்கு கூறப்படுகிறது. நாங்கள் சாமி தரிசனம் செய்ய உள்ளே போக போகிறோம். நீங்களும் கூடவே வாங்க. நம்ம முருகரை அற்புதமாக நம்ம தரிசனம் செய்யலாம். உள்ளே போனதுக்கு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சது வீடியோ எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதனால என்ட்ரன்ஸில் மட்டும்தான் எங்களால் வீடியோ எடுக்க முடிஞ்சது. உள்ளே போயிட்டு பிரகாரத்தை சுற்றி வரும்போது வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இது பிரகாரத்தை சுற்றி இருக்கு. இந்த கோவிலில் குடிகொண்டிருக்கும் முருகன் நவகிரகங்களின் செவ்வாய் அம்சமாக அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது, சரிங்களா? இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் சென்னிமலை சுப்பிரமணிய சுவாமி. இவர் தான் மிக அற்புதமான ஒரு காட்சி எங்களுக்கு. நாங்கள் போயிட்டு தரிசனம் செய்யும் போது ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் சாமியை பார்த்துட்டு சுற்றி முடிச்சுட்டு வந்துட்டோம். அதே போல மூலவரான சென்னிமலையாண்டவர் நடுநாயக மூர்த்தியாக ஆலயத்தில் வீற்றிருக்கிறார். ஏற்கனவே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இவர் செவ்வாய் அம்சத்துக்கான உரியவர் என்று. அதே போல மூலவரை சுற்றி நவ கிரகங்களின் மற்ற 8 கிரகங்களுக்கும் அழகிய தேவ கோஷ்டங்களில் சிறு சிறு கோவில்கள் அமைத்து அங்குள்ள கிரகங்கள் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றனர். இங்குள்ள மூலவரை வலம் வந்து வணங்கினால் நம் நவ கிரகங்களை வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போயிட்டு சாமி தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு எல்லாம் வந்துட்டோம். இப்போ நாங்கள் இங்கே உட்காந்துன்னு இருக்கோம் பார்த்தீங்களா, மண்டபம் பக்கத்தில். அங்கே பார்த்தீங்கன்னா பிரசாதமும் அங்கே பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணுறாங்க. நமக்கு தேவையான பிரசாதத்தை நம்ம வாங்கி சாப்பிட்லாம். இவ என்னுடைய பொண்ணு கவிஸ்டி போயிட்டு அங்கே நிற்க சொன்ன ஃபோட்டோக்கு, அதுக்கு தான் ஓடி போயிட்டு அங்கே நின்னா ஃப்ரெண்ட்ஸ். கோவிலுடைய அந்த முகப்பு கோபுரம் இருக்குது பார்த்தீங்களா, ராஜகோபுரம் மிக கம்பீரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நடந்து வரத்துனா இந்த படிக்கட்டு மூலியமாக தான் நம்ம ஏறி வரணும். நாங்கள் பஸ்ஸில் வந்துட்டோம். சுமார் 1300 ஏதோ சம்திங் 1350க்குள்ளே தான் இருக்கும். அவ்வளோ படிக்கட்டு அங்கே இருக்குது. நம்ம வரும்போது அந்த மலையோட அழகை ரசிச்சுக்கின்னு வர வழியில பார்த்தீங்கன்னா அந்த நிழலுக்கு மண்டபமும் அங்கே அமைக்கப்பட்டிருக்கு. நம்ம ரெஸ்ட் எடுத்து கூட வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் பக்தர்கள் ஓய்வெடுக்கும் அந்த மண்டபம். இங்கே தான் பிரசாதமாக விற்கிறாங்க. நமக்கு தேவையான பிரசாதத்தை வாங்கி சாப்பிடலாம். அதே போல் இங்கே குரங்குகள் அதிகமாக இருக்குது. அதனால நம்ம கையில் கொண்டுக்கின்னு வர அர்ச்சனை மற்ற அந்த பயங்கள்லாம் நம்ம கொஞ்சம் உஷாராக வச்சுக்கணும். நம்ம கோயிலில் அர்ச்சனை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம இந்த குரங்குகளுக்கு நம்ம அதை நம்ம பிரசாதமாக நம்ம கொடுக்கலாம். அவங்களும் பார்த்தீங்கன்னா சாப்பிடுவாங்க கொஞ்சம் திருப்தியாக, சரிங்களா? எங்களா கூட வந்த ஐயப்ப பக்தர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு தான் அப்புறம் தான் நாங்கள் கிளம்புனோம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் நீங்கள் போகிறது சப்போஸ் நீங்கள் மலை ஏறி போனாலும் வரும்போது தாராளமாக நம்ம பஸ்லேயும் வரலாம். ஏன்னா டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க தனித்தனி தான் வாங்குறாங்க. அப் அண்ட் டவுன் சேர்த்து வாங்குறதுல உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நடந்து போயிட்டு முருகரை தரிசனம் செஞ்சுட்டு நீங்கள் பஸ்லேயே நீங்கள் இறங்கி வரலாம். நாங்கள் இப்போ ரிட்டன் வந்துட்டோம், முடிச்சிட்டோம். அதுக்காக தான் நாங்கள் பஸ்ஸில் வரத்துக்கு க்யூவில் நின்றுன்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஒவ்வொரு இதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸில் வரத்துக்கு க்யூ ஓரளவுக்கு அதிகமாகவே இருக்குது. பக்தர்கள் வெயிட் பண்ணி தான் பஸ் ஏறுற மாதிரி இருக்குது. மொத்தம் 2-3 பஸ் இருக்குன்றாங்க.
கூட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பஸ்ஸை விடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பஸ்ஸு வேணா போகிறது வரதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரேடியாக எல்லா பஸ்ஸும் விட்டுட்டா பஸ் ரொம்ப ஃப்ரீ ஆகிடும்னு சொல்லிட்டு பக்தர்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி அவங்க அந்த பஸ்ஸுகளை விடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா என்னுடைய சபரிமலை பயணத்தோடைய அடுத்தடுத்த வீடியோக்கள் இந்த சேனலில் வரப்போகுது. அதனால மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அமுக்கிடுங்க.